ரெண்டு சிந்தாரிப்பேட்டில் ஒரு கப்பல் வந்து மாடியில் ஒரு 1000 கிலோக்கு மேலே ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமாங்க, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கூட வீடியோ அனுப்பிச்சார், நானும் கேள்விப்பட்டேன். சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு வந்தது அந்த மாதிரி வீடியோ?
ஆமா, அது வந்து சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்கு.
ஆயிரக்கணக்கில் பச்சை கிளி, நான் கூட பார்த்தேன் அது.
ம்.
சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில தான் இந்த parrot ஹவுஸ் இருக்கு. திரு சுதர்சன் அவர்களோட வீடு தான் இது. தினசரி ஆயிரக்கணக்கான பச்சைக்கிளிகளுக்கு இவர் உணவளிக்கிறதால இந்த வீட்டுக்கு parrot ஹவுஸ் பேர் வந்திருக்கு. குறிப்பா மெய்யழகன் படத்துல இந்த parrot ஹவுஸ் இடம்பெற்ற பிறகு இந்த வீடு ரொம்பவே பாப்புலர் ஆயிடுச்சுங்க. தினசரி ஈவினிங் 4:30ல இருந்து 6 மணி வரை ஆயிரக்கணக்கில் இங்க கூடுற பச்சைக்கிளிகளுக்கு திரு சுதர்சன் அவர்கள் ஊற வச்ச அரிசியும் வேர்க்கடலையும் உணவா கொடுக்குறாருங்க. ஆரம்பத்துல சூரியகாந்தி விதை இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் எல்லாம் வச்சு ட்ரை பண்ண திரு சுதர்சன் நெட்ல சர்ச் பண்ணி வேர்க்கடலை தான் பச்சைக்கிளிகளோட ஃபேவரட் ஃபுட்னு கண்டுபிடிச்சிருக்காரு. வேர்க்கடலை வச்ச ஆரம்பிச்ச பிறகு அது வரையும் எதுக்குமே மயங்காத பச்சைக்கிளிகள் இங்க கூட்ட கூட்டமா ஆயிரக்கணக்குல திரள ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பச்சைக்கிளிகள் கூட்டத்தை பார்க்க மக்கள் பெருங்கூட்டமா திரள்றாங்கன்னு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. இந்த மக்கள் கூட்டத்தை அவாய்ட் பண்ணணும்னா 2 வீக்ஸ் முன்னாடியே திரு சுதர்சன் அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஈவினிங் 4:30 மணில இருந்து 6 மணிக்குள்ள இந்த பச்சைக்கிளிகள் கூட்டத்தை ரசிச்சுட்டு வரலாம். ஆனா ஒண்ணு, பச்சைக்கிளிக்கு ஃபீட் பண்ணலாமே தவிர அதை டச் பண்ணாம தூரம் நின்னு தான் ரசிக்கணும். நம்ம கான்ட்ரிபியூஷனை திரு சுதர்சன் அவர்கள் எதிர்பார்க்கலனாலும் அரிசியும் வேர்க்கடலையும் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம்.